அன்னை தமிழ் பேசும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். Welcome back to Uzhavanae Ulagam. வாங்க, நாம் இன்றைக்கு மற்றொரு நல்லதொரு விற்பனை தகவலை பற்றி பார்க்கலாம். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுகால கீழ் நர்மா ஊராட்சியில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. உத்திரமேரூர்லேருந்து ஒரு பன்னிரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலும், வந்தவாசியிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. கீழ்கொடுங்காலூர்லேருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. கோயம்பேட்டிலேருந்து பார்த்தோம்னா ஒரு எண்பது கிலோமீட்டர் தொலைவிலும், தாம்பரத்துலேருந்து ஒரு அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் நிலம் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நீங்கள் நிலத்தினை பற்றிய முழுமையான தகவல்கள் மற்றும் நிலத்தின் அமைப்பினை நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இந்த மாதிரி விற்பனை தகவல்கள் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ப்ராப்பர்ட்டியோட லொக்கேஷன் மற்றும் கான்டாக்ட் நம்பரை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் மெம்பர்ஷிப் பிளானில் ஜாயின் பண்ணிக்கோங்க. விற்பனைக்கு வந்திருக்கிற நிலம் வந்து பார்த்திங்கன்னா புஞ்சை நிலம். இந்த நிலத்தில் கிணறு FREE EB சர்வீஸ் வசதி இருக்குது. நிலம் நல்லா சமதளமாக அமைஞ்சிருக்கு. எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் ஷீட் வீடு ஒன்று இந்த நிலத்தில் அமைஞ்சிருக்கு. Single owner, on road property, தார் சாலை முகப்பிலே நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. ரோட் ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு ஐநூறு அடி இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி அருமையான ப்ராப்பர்ட்டி விற்பனை தகவல்கள் தவறாமல் உங்களுக்கு கிடைக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் அழுத்துங்க. விற்பனைக்கு வந்துள்ள நிலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு அல்லது பண்ணைகள் அமைப்பதற்கு இந்த இடம் பொருத்தமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை போன்ற பண்ணைகள் அமைப்பதற்கு இந்த இடம் பொருத்தமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு மூணு ஏக்கர் முப்பது சென்ட்டு. இந்த நிலத்தின் விலை வந்து மொத்தமாக எழுபத்தஞ்சு லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. இந்த ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள், பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நீங்கள் நிலத்தில் நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருக்கு அப்படின்னா விலை விவரங்களை நேரடியாக பேசிக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த நிலத்தினை பற்றி கூடுதல் தகவல் வேண்டுமென்றாலோ அல்லது இந்த நிலத்தினை நேரில் பார்வையிட வேண்டுமென்றாலோ இந்த நிலத்திற்கான தொடர்பு அலைபேசி எண் வந்து வீடியோ ஸ்க்ரீன் மற்றும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். மேலும் விவரங்களுக்கு நீங்கள் இந்த அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுகாவில் குறைந்த விலையில் ஒரு பண்ணை நிலம் வாங்குறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு ஒரு பொருத்தமான இடமாக இருக்கலாம். மீண்டும் நல்லதொரு ப்ராப்பர்ட்டி விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.